அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் இல்லறவியல் அதிகாரம் பதினொன்று பழவினை பாடல் எண் நூற்று ஒன்பது. ஈண்டு நீர் வையத்துள் எல்லாரும் எத்துணையும் வேண்டார்மன் தீய விழைபயன் நல்லவை வேண்டினும் வேண்டா விடினும் உறற்பால தீண்டா விடுதல் அரிது. ஈண்டு நீர் வையத்துள் எல்லாரும் எத்துணையும் வேண்டார்மன் தீய விழைபயன் நல்லவை வேண்டினும் வேண்டா விடினும் உறற்பால தீண்டா விடுதல் அரிது. மிகுந்த நீரையுடைய கடல் சூழ்ந்த இவ்வுலகில் எவரும் சிறிய துன்பம் தரும் தீமையைக் கூட விரும்ப மாட்டார்கள். நன்மை தருவதையே விரும்புவார்கள். ஆனால் மக்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் முற்பிறவியின் வினைப்பயனால் வரும் தீவினையிலிருந்து தப்பித்தல் அரிது. மிகுந்த நீரையுடைய கடல் சூழ்ந்த இவ்வுலகில் எவரும் சிறிய துன்பம் தரும் தீமையைக் கூட விரும்ப மாட்டார்கள். நன்மை தருவதையே விரும்புவார்கள். ஆனால் மக்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் முற்பிறவியின் வினைப்பயனால் வரும் தீவினையிலிருந்து தப்பித்தல் அரிது. நன்றி, வணக்கம்.